வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் புயல் அடித்தா எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத பற்றி ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இது கடைசி நாளில் இங்கே பேசிடுறேன். இன்னும் ஒரு மூணு நாலு பாயிண்ட் இருக்குது. அதை பேசி முடித்தேன்னா ஒரு மாதிரி வாழ்க்கையில் புயல் வந்தால் என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெளிவாயிடும். இன்றைக்கி வந்து என்ன பேச போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் புயல் எல்லாருக்கும் அடிக்கும். இந்த புயல் அடிக்கிறச்ச நம்மளுக்கு என்னவாக இருக்கும்? இப்போ நான் ஸ்கூலில் படிக்கும்போது நான் மார்க் நிறைய வாங்கலை. மற்றவங்கள்ட்ட பேசுறதுக்கு அவமானமாக இருக்கும். மற்றவங்களாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அதை நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்மளுக்கு இந்த புயலை தாண்டி போகிறதுக்கு இமோஷ்னல் சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இமோஷ்னல் சப்போர்ட்டை வாங்கிறதுக்கு நம்ம என்ன வேணால் பண்ணலாம். ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அது வந்து யாரெல்லாம் தண்ணி அடிக்கிறாங்களோ, ஓவராக அடிக்ட் ஆகிட்டாங்களோ, அவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து அந்த குடிப்பழக்கத்தை விட்டவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் திரும்பி குடிப்பழக்கத்தில் லேப்ஸ் ஆனவங்களும் இருக்காங்க. பட் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்கள பார்ப்போம். இதில் என்ன ஐடியானா, connecting social support. That is, நம்ம மட்டும் வாழ்க்கையில் புயல் அடிக்கலை. இப்போ நம்ம வந்து ஒரு சைலோவில் இருப்போம், நம்மளுக்கு வலிக்குது, அதனால் புயல் நம்ம வாழ்க்கையில் மட்டும் அடிக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, பல பேர் வாழ்க்கையில் இதே சமயத்தில் புயல் அடிச்சிட்ருக்கோம். அப்போது நம்மளுக்கு யார் இமோஷ்னல் சப்போர்ட் கொடுக்க முடியும், யார் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்க முடியும், யாரால் கரெக்ட் பெர்ஸ்பெக்டிவ் டு லைஃப் கொடுக்க முடியுங்கிறது முக்கியம். ஒரு இமோஷ்னல் சப்போர்ட் இல்லைன்னா நீங்கள் இந்த கஷ்டமான காலத்தில் நீங்கள் வெளில வர முடியாது. உன்னை தட்டு முதுகில் தட்டி கொடுத்து உங்களுக்காக நான் இருக்கேன், என் தோளை உங்களுக்கு கொடுக்குறேன், என் தோளில் சாஞ்சு நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் அழலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும். நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருக்கீங்க, என்ன துயரத்தில் இருக்கீங்க, உங்கள் மனசு என்ன வேதனைப்படுதுங்கிறதுலையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதே சமயத்தில் இதெல்லாம் இருந்தாலும் இதான்ப்பா வாழ்க்கை, இங்கே தான் போய் முடிய போகுது, நம்ம பெர்ஸ்பெக்டிவ் வாழ்க்கையில் இதை ஸ்போர்ட்டிங்காக எடுத்துக்கிட்டு போங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு ஒரு ஆள் வேணும். இது மூணுத்தையும் ஒரே ஆளுன்னு சொல்லிடலாம், இல்லை மூணு பேர் விதவிதமாக சொல்லிடலாம். இது மாதிரி ஆட்களை நம்ம தான் தேடி போகணும். நார்மலாக இது மாதிரி ஆட்கள் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் கொடுப்பாங்கன்னு அவசியம் கிடையாது. அவங்க உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, அண்டு உங்களை புரிய வைப்பாங்க. இது சில டைம் சைக்காலஜிஸ்ட்டை நீங்கள் போகலாம், சில பேர் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லாட்டா புது ஃப்ரெண்டு ஒருத்தர் கண்டுபிடிக்கலாம். நார்மலி இது ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ட்டை பேசுனீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்களோட இன்னர் சர்க்கிளில் பேசுறதுக்கு உங்களுக்கு வருத்தமாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். அதனால் புதுசாக ஃப்ரெண்ட்ஸு பிடிச்சி அவங்கள்ட்ட பேசலாம். எப்போதுமே எக்ஸ்பீரியன்சஸை, நம்ம அனுபவத்தை மற்றவங்களோட share பண்ணோன்னா, especially friends, family or a support network, இது வந்து நம்ம ஐசோலேஷன்லேருந்து புரியும். அந்த இதே மாதிரி வர புயலை தாங்கக்கூட சக்தி நம்மளுக்கு தெரியும். ஆட்டிசம்ங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். ரொம்ப நாளைக்கு வரைக்கும் அது ஒரு சோஷியல் ஸ்டிக்மாவாக இருந்தது. ஆனால் நிறைய குழந்தைங்களுக்கு வரும். உங்கள் பாப்புலேஷன் பேஸ் ஜாஸ்தி இருந்ததுன்னா ஆட்டிசம் அண்ட் டிசபிலிட்டிங்க, லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய ஜாஸ்தி வரும். அப்போது எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்டு கோபிங்கிறவர், அவர் பையனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குதுன்னு தெரிஞ்சோன்னே மெட்ராஸில் ஒரு பெரிய குரூப்பே ஃபார்ம் பண்ணிட்டார் பேரண்ட்ஸுக்கு. இன்றைக்கி அந்த நெட்வொர்க்கில் மூவாயிரம் குழந்தைகளுக்கு மேலே இருக்காங்க. அவங்க ஒரு ஷேர்டு கம்யூனிட்டி சப்போர்ட்டாக கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸையும் உள்ளே கொண்டு வராங்க. எல்லோரும் சேர்ந்து மீட் பண்ணுறாங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க, எப்படி இதை சரி பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க, பசங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. இது ஒரு பர்டிகுலர் கேஸை மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன். இது மாதிரி பல கேஸ் இருக்குது. அதுக்கு ஆல்கஹாலிக் அனானமஸ் சொன்னேன், இப்போ இந்த ஆட்டிசமில் இருக்கிற கேஸை சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்களோ அதில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு நீங்கள் ப்ராப்ளமை சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கடன் சால்வ் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்காங்க, உடம்பு இல்லையா அதுக்கு ஆள் இருக்காங்க. அதனால் இந்த சப்போர்ட்டை நம்ம சோஷியல் சப்போர்ட் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு சோஷியல் அனிமல்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இந்த சோஷியல் அனிமலாக இருக்கிறதுனால நம்ம சொசைட்டியை ஒரு குரூப்பாக கூப்பிட்டு போகிறது நம்மளோட வேலை. அதனால் இது வந்து உங்களுக்கு மென்டல் கம்ஃபர்ட் கூட கொடுக்கறதில்ல. சம்டைம்ஸ் கொலாபரேட்டிவ் ப்ராப்ளம் சால்விங்கும் நடக்கும். நான் இதை ட்ரை பண்ணேன்ப்பா, எனக்கு இந்த ப்ராப்ளம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, நீ ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்லலாம். அவர் அந்த கட்டத்தில் அந்த பாத்தில் போய் அவருக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிருக்கலாம். உங்களுக்கு அதை பற்றி தெரியாமையே இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகலாம். இல்லை நீங்கள் ஒரு மெத்தடில் போய் ஒரு ஏரியாவில் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கலாம், அதை நீங்கள் இன்னொருத்தருக்கு சஜஸ்ட் பண்ணி அவங்க லைஃபும் இம்ப்ரூவ் ஆகலாம். அதான் தான் கொலாபரேட்டிவ்ங்கிறது. ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு செய்கிறது கொலாபரேட்டிவ் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிறது தான் கொலாபரேட்டிவ். அடுத்தது, வாழ்க்கையில் எவ்வளோ சிம்பிளாக இருக்க முடியுமோ சிம்பிளாக இருங்க. எதையும் காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. Simplify the process. இந்த புயலுங்கிறது புயல் அதை அடித்து அதாக போகும். அது வரைக்கும் என்ன சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி என்ன பெட்டராக பண்ண முடியுங்கிறத நீங்கள் தான் பண்ண முடியும். அந்த சிம்பிளிஃபிகேஷனை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப்பை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கோங்க. லைஃப்பை கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரையாரிட்டிஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் லைஃப் கோல்ஸ் என்னன்னு தெரியும், என்ன டாஸ்க் பண்ணால் அந்த இடத்துக்கு போய் சேருவீங்கன்னு தெரியும். ஸோ என்ன டாஸ்க்ஸ் வேணும், என்ன ப்ரையாரிட்டிஸ் வேணும், வாழ்க்கையில் என்ன கோல்ஸ் ரீச் பண்ணணும், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். தென் இந்த சிம்பிளிஃபை பண்ணிட்டேன்னா அப்படியே உலகமே போச்சு, தலையை மேலே என் பாரம் இருக்குதுங்கிறது நின்று போயிடும். அப்போது ரொம்ப சிம்பிள் ஆகிடுச்சுன்னா எது நம்மளை மேட்டர் பண்ணுது, எது மேட்டர் ஆகல, what matters what does not matter அப்படிங்கிறது கிளியராக தெரியும். எது நாட் நெசசரியோ அதை டெஃபினட்டாக கழட்டி விட்டுருங்க. ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் இஷ்யூஸை சிம்பிளாக ரிடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா, சிம்பிளிஃபை பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும். ஸ்பேஸ் நிறைய கிடைக்கிறச்ச we can do effective decision மேக்கிங்கிறது ரொம்ப எஃபெக்டிவ் ஆகிடும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப எஃபெக்டிவ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு எது மேட்டர் ஆகுதுன்னு கிளியராக தெரியும். முன்னாடி போகிற பாத்து கிளியராக ஆகிடும். உங்களோட கோர் வேல்யூ, கடைசி பாயிண்ட் என்னென்னா உங்கள் கோர் வேல்யூஸ் இன் லைஃப் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த கோர் வேல்யூஸ் இன் லைஃப் நீங்கள் அட் சம்டைம்ஸ் விட்டே விட முடியாது. இன்டெகிரிட்டிங்கிறது நம்மளோட கோர் வேல்யூ இன் லைஃப். என்னானாலும் பசிச்சாலும் புலி புல்ல திங்காதும்பாங்க. அது மாதிரி கோர் வேல்யூஸுங்கிறத நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ அதை வந்து விட்டே கொடுக்காதீங்க. அதனால் சில ஷார்ட்கட்ஸ் எடுக்காமல் போவீங்க. அந்த ஷார்ட்கட்ஸ்னால் நம்ம பாத்து லாங்கராக போகும். பரவாயில்ல, லாங்கர் பாத்தில் போய் அது வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்போம். அதனால் இந்த மாதிரி ஒரு கேயாட்டிக் டைமில் staying true to your principles டெஃபினட்டாக வாழ்க்கையை பெட்டராக போகும். இந்த கோர் பிரின்சிபல்ஸுக்கு நீங்கள் ட்ரூவாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும். லாங்கர் ரோடாக இருந்தாலும் சில காம்ப்ரமைசஸை நான் பண்ண மாட்டேன். அப்போது நீங்கள் ஆத்தென்டிக்காக இருப்பீங்க. நைட்டு தூங்க போகிறச்ச நிம்மதியாக தூங்குவீங்க. இது கிளியராக இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு sense of purpose and direction வரும். ஒன்ஸ் உங்களுக்கு லைஃப்பில் sense of purpose and direction வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கேயாஸாக இருந்தாலும் அதை நேவிகேட் பண்ணலாம். உண்மையாக நேவிகேட் பண்ணுவீங்க. எதை வந்தாலும் எதிர்கொள்ளுவீங்க. இதுதான் நான் சொல்ல விரும்பினது. இந்த பாலிசிஸை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் பல பேர் வந்து பெரிய கயாஸ்லேன்னு வெளில வந்து லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த எக்ஸாம்பிள்ஸை பல தர பல இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். திரும்பி திரும்பி சொல்கிறேன். வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையிலையும் புயல் வரும். அந்த புயலை எப்படி நேவிகேட் பண்ணுறீங்கிறது தான் நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன்னு லைஃப்பில் டிட்டர்மின் பண்ணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.